நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து LG inverter AC 1.5 இது வந்து ஷிஃப்டிங்கு கலட்டி இப்போ நம்ம மாட்டணும். இப்போ பம்ப் டவுன் பண்ணிட்டோம். பம்ப் டவுன் பண்ணிட்டு பைப் லைனை வந்து ரிமூவ் பண்ணுறோம். கழட்டிட்டு நம்ம இன்டோர் எல்லாமே கழட்டிடுவோம். கழட்டிட்டு நம்ம வந்து புது இடத்துல மாட்டணும். ஃபுல்லாக கெமிக்கல் வாஷ் பண்ணி மாட்ட சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதனால் வந்து இன்டோர் அவுட்டோரு எல்லாமே கழட்டிடுவோம். இன்டோர் அவுட்டோர் எல்லாமே ஸ்டாண்டு எல்லாமே கழட்ட சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து கழட்டிட்டு ஃபுல்லாக கெமிக்கல் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து புதுசாக மாட்டுவோம். பாருங்கள், அந்த பிளேட்டில் பாருங்கள் ஆணி அடித்து வச்சுருக்காங்க. இப்படிலாம் யாரும் தயவு செஞ்சு ஆணி அடித்து வைக்காதீங்க. ஆணி அடித்து வச்சா நம்ம கலட்டுறது ரொம்ப சிரமம். ஸ்க்ரூவுமே பார்த்திங்கன்னா ஆணி பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆணிக்கு மேலே அடித்து வச்சுருக்காங்க. இது வந்து கலட்டுறது ரொம்ப சிரமம். 5 ஸ்க்ரூ போட்டாலே போதும். நல்லா ஃபிஷர் வச்சு 5 ஸ்க்ரூ போட்டிங்கனாலே வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து நீட்டாக மாட்டிடலாம். ஃபிஷர் வச்சு மாட்டிட்டு ஸ்க்ரூ பண்ணுங்கள், அது நல்லது. அதான் வந்து நம்ம எப்போ வேணாலும் கழட்டி எப்போ வேணாலும் மாட்டலாம். அதுவும் இந்த வாடகை வீட்டில் ரெண்டலுக்கு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆணியெல்லாம் அடிச்சிங்கன்னா அடிக்கடி கழட்டி மாட்டணும், பிளேட்டு பெண்டாயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா மார்க்கிங் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஏசி ஒன் சைடு எங்கிட்டாவது எங்கிட்டு ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து ரெண்டலுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 ஸ்க்ரூ போட்டாலே போதும். சென்ட்ரு 1, லெஃப்ட்டு 2, ரைட் 2, மொத்தம் 4 ஸ்க்ரூ போட்டிங்கனாலே ஃபிஷர் போட்டு நல்லா ஃபிஷராக போட்டு ஸ்க்ரூ பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். தயவு செஞ்சு இனிமேல் யாரும் ஆணி அடிக்காதீங்க.
ம் ஆ என்னடா அந்த ஆ ஆ
ஆணி நிறையா பேர் அடித்து வைக்கிறீங்க, கலட்ட முடியலை. அது செவருமே பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப ஆணி கழட்ட முடியலன்னா அடித்து அடித்து விட்ற மாதிரி தான் இருக்குது. உள்ளே செவருமே டேமேஜ் ஆகும். அதனால் வந்து ஃபிஷர் வச்சு ஸ்க்ரூ பண்ணுங்கள். நீட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இன்டோருக்கு வந்து எல்லாம் மார்க் பண்ணியாச்சு.
ஆ இந்த அங்கே அள்ளி போட்டுக்கிறேன்.
ஹோல்ஸ் எல்லாமே இருக்குது. ஹோல்ஸுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணணும்.
இந்த வரேன். ம்
மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள். அப்போ இது இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆணி தான் ஏற்கனவே அடிச்சிருக்காங்க. பிளேட்டு உட்கார மாட்டேங்குது. இந்த ஆணி பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது, லேசாக தான் அது இருக்குது. அது பிளேட்டில் அடிக்குது. எடுத்து பார்த்தா எடுக்க முடியல. அதனால் வந்து உள்ளே வந்து அடித்து விட்ருவோம் ஃபுல்லாக. ஆணி போட்டிங்கன்னா இதான் வந்து ப்ராப்ளம். செவருக்குமே வந்து ஒரு ரொம்ப நாள் வந்து செவருக்கு வந்து லைஃப் வரணும்னா தயவு செஞ்சு ஃபிஷர் போட்டு ஸ்க்ரூ பண்ணுங்கள்.
ம்
ஆணி யாரும் அடிக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆணியை தட்டி தட்டி பிளேட் வந்து சமமாக நிற்கிது.
ஏற்கனவே கலட்டின இடத்துல தான் ஆணி போட்டிருந்தாங்கனாலும் மாட்டுற இடத்துலையும் ஏற்கனவே ஆணி போட்டு தான் ஏற்கனவே அந்த ஆணியை வந்து கழட்ட முடியாமல் அடித்து வச்சுட்டு போயிருக்காங்க.
ம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்டோர் எல்லாம் மாற்றியாச்சு. இந்த அவுட்டோர் பார்த்தீங்கன்னாக்கா பைப்பு வந்து நாங்கள் கையிலே வளைச்சிருக்கோம். ஏன்னா வந்து டியூப் பெண்டர் போட்டு வளைச்சோம்னாக்கா அடுத்து வந்து யூஸ் பண்ண முடியாது. அவங்க வந்து அந்த பைப்பை வந்து லென்த்தாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் அப்புறம் கட் பண்ணி வெல்டிங்கெல்லாம் பண்ணணும். அதனால் வந்து பெரும்பாலும் ரெண்டலுக்கு வாடகை வீட்டில் உள்ளவங்களுக்கு பெரும்பாலும் கையிலேயே வளைச்சி இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பைப்பை கட் பண்ணாமல் தான் போட்டு வர்றோம். ஏன்னா அடுத்து அவங்க எங்கே போனாலும் இந்த பைப்பை வந்து நம்ம இது பண்ணிட்டு பெண்ட் பண்ணிவிட்டு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பைப்பை வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு டேப் அடிச்சுட்டு இதுக்கு மேலே ஒயிட் ரோல் வந்து சுற்றிடுவோம்.
எடுத்திருந்தாங்கண்ணா.
ஒயிட் ரோல் சுற்றுறது வந்து நல்லா க்ரிப்பாக சுற்றிடுங்க. பைப்பை முதல்ல மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும்.
ம். அந்த
வச்சுட்டு எல்லாம் பெண்ட் பண்ணி எல்லாமே எல்லாம் வளைச்சி எல்லாமே பண்ணிவிட்டு மெஷர்மெண்ட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து
அப்படியே தான் வச்சுக்கணும். திருப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நிற்கும். பிடிச்சிக்கவா?
டேப்பு வந்து நம்ம வந்து சுற்றிடுவோம். டேப்பு வந்து நல்லா க்ரிப்பாக சுற்றிடுங்க. ஃபோமெல்லாம் நல்லா இருந்துச்சு, அதனால் ஃபோமெல்லாம் வந்து அந்த ஃபோமே போட்டு மேலே ஒயிட் ரோல் மட்டும் சுற்றுறோம். இந்த மாதிரி பைப்பு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து தனியாக வச்சு ஒயிட் ரோல் வந்து சுற்றுனோம்னா கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பைப்பெல்லாம் மாட்டிட்டு நம்ம ஒயிட் ரோல் வந்து சுற்றுறது ரொம்ப சிரமம். ஆனால் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் ரெண்டு பைப்பையுமே வச்சு கரெக்டாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் யூனியனில் மாட்டிட்டு கரெக்டாக பைப்பெல்லாம் எந்த பக்கம் பெண்ட் பண்ணுவோம் எல்லாமே பண்ணிவிட்டு கரெக்டாக எல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மேலே தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி டேப் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கையிலே வளைச்சிட்டோம். ஏன்னா இதை வந்து இந்த பெண்டை வந்து நம்ம வந்து கையிலே வளைச்சி எப்படி வேணாலும் நம்ம வந்து திருப்பிக்கலாம். நம்ம டியூப் பெண்டர் போட்டோம்னாக்கா அடுத்து வந்து அந்த இடம் பெண்ட் பண்ண முடியாது. ஓன் பில்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அழகாக பைப்பை கட் பண்ணி அழகாக பெண்ட் பண்ணி போட்டு விடலாம்.
போதும். இருக்கிற வரைக்கும் சுற்றி விடுங்க. இருக்கிற வரைக்கும் சுற்றி விடுங்க, போதும்.
ஏன்னா இது வந்து ரெண்டலில் இருக்கனால அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு லென்த்து ஜாஸ்தியாக வரலாம் அடுத்த வீட்டுக்கு போகும்போது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து பைப்பை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையில் அழகாக வளைச்சி கஸ்டமருக்கு வந்து ஃபேவராக நம்ம பண்ணி கொடுப்போம்.
கொடுங்க
ம், கரெக்டாக இருக்கும்.
பாருங்க, ஃபுல்லாகவே இப்போ ஒயிட் ரோல் வந்து அடித்தாச்சு.
டேப் வரைக்கும் வச்சுக்கோங்க. பரவாயில்ல, ஓகே, அவ்வளோ.
ஓகே, ஒயிட் ரோல் அடித்தாச்சு. நம்ம மேலே வந்து தூக்கி வச்சு நம்ம வந்து டைட் பண்ணிடலாம். ஓகே,
ஆன் பண்ணுங்க.
பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஜாயின்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக்கம் போடுறோம்.
கேஜை ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ வேறு R32 கேஸுக்கு ஃபுல்லாக வேக்கம் போட்டுருவோம். வேக்கம் ஒரு 15 நிமிஷம் டு 20 நிமிஷம் வரைக்கும் வேக்கம் போட்டுருவோம். கம்பல்சரி வந்து 32 410 அந்த மாதிரி கேஸ்க்கெல்லாம் வேக்கம் போட்டுருங்க. வேக்கம் போட்டால் உங்களுக்கு கூலிங் வந்து எஃபிஷியன்சி வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக ஏர் மிக்ஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா.
போட்டாங்க ஒரு நிமிஷம்.
அதனால் வந்து ஃபுல்லாகவே வேக்கம் போட்டுருங்க. வேக்கம் போட்டு நம்ம கேஸ் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க கேஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்குவோம். Case discharge line suction line ரெண்டையுமே ஓப்பன் பண்ணிடுவோம்.
இது பெருசு, ஒன்று பெருசுங்க.
இல்லையே, ரெண்டுத்துக்கும் ஒரே தானே போட்டேன். இந்த இந்த மேலே போட்டிருக்கேன்.
கை கொஞ்சம் பஞ்சர் ஆயிடுச்சு. அடிக்கிற வெயிலில் பஞ்சரானால் கிண்ணுன்னு தலைக்கு ஏறுது.
ஓப்பன் பண்ணுங்க.
அதனால் தம்பியை வந்து ஓப்பன் பண்ண சொல்லிட்டேன். தம்பி ஓப்பன் பண்ணுறாப்புல. வால்வ் வந்து ஓப்பன் பண்ணுறது வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி சில பேர் டைட் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு த்ரெட்டு வந்து எப்போவுமே லூஸாக ஃப்ரீயாக இருக்க மாதிரி வச்சுருங்க. ஃபுல்லாக வந்து லூஸ் பண்ணாமல் இடிக்கிற அளவுக்கு லூஸ் பண்ணாதீங்க. ஒரு த்ரெட்டு வால்வு வந்து அப்போ தான் வந்து லைஃப் கூட வரும்.
கீழே லீக்கு பாருங்கள். சோப் தண்ணி ஏதாவது இருக்குது. ரெஜிஸ்டபிள் ரெஜிஸ்டபிள் தள்ளி போட்டுருங்க.
ஓகே, வந்து டைட் பண்ணியாச்சு. அட்ஜஸ்டபிள் போட்டு டம்மியை வந்து டைட் பண்ணிக்குவோம். ஏன்னா லீக் வந்து கையோடு நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணிக்குவோம். டைட் பண்ணியாச்சு.
ஓகே, இப்போ வந்து லீக் டெஸ்ட் பண்ணிடுவோம். லீக் பாருங்கள், சோப்பு தூள் போட்டு நல்லா நுர நல்லா வர்ற அளவுக்கு தண்ணியை கலக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா லீக்குன்னு தான் தெரிஞ்சிடும். லீக் எதுவுமே இல்லை. நட்டில், யூனியனில், டம்மியில் எங்கேயுமே லீக் இல்லை. பாருங்கள், பைப் ஆடாமல் இருக்குது. அந்த வாட்டர் லைன்லேயே வந்து ஒரு கேபிள் டையை போட்டு டைட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ வந்து எல்லாம் லீக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஏசி ஆன் பண்ணுவோம். இன்னும் ஆன் ஆகலை, இனிமேல் தான் ஆன் ஆகும். ஏசியை வந்து நம்ம வந்து கழட்டி மாட்டும்போது டஸ்ட்டு இருந்துச்சுன்னா கையோடு வந்து கழட்டி ஃபுல் சர்வீஸ் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு பண்ணிவிட்டு மாட்டுங்க.
கம்யூனிகேஷன் நீங்கள் எதுங்க கொடுத்தீங்க? கரெக்டு தானா? ப்ரௌன் தானா? ஓகே ஓகே,
ஏன்னா வந்து திரும்ப அவங்க மாட்டிட்டு திரும்ப கொஞ்சம் நாளில் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஃபுல் சர்வீஸ் பண்ணி மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து கழட்டி பண்ண தேவையில்லை. சும்மா ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கலாம்.
கரெக்ட் தான், கரெக்ட்.
அதனால் வந்து கழட்டும் போதே கஸ்டமர்கிட்ட வந்து சில பேர் சொல்லுவாங்க வேணாம் அப்படியே மாட்டி விடுங்கன்னு. நீங்கள் டஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு ஃபுல்லாகவே கழட்டி சர்வீஸ் பண்ணி போட்டுருங்க. அப்போ தான் அவங்க புது வீட்டுக்கு போகும்போது அது புதிய ஏசி மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. ஓகே, இப்போ தான் வந்து கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகுது. கம்ப்ரஸர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப லோவாக தான் ஆர்பிஎம் வந்து இருக்கும். போக போக தான் ஆர்பிஎம் வந்து கூடும். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங் ஆம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்டார்டிங் லோடு வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். ரன்னிங்கில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஆர்பிஎம் வந்து ரேஸ் ஆகும். ஓகே, ஃபேன் ஸ்பீடு நல்லாயிருக்கு. கம்ப்ரஸருமே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரன் ஆகுது. பேக் ப்ரெஷர் பாருங்கள், ஃபுல்லாக நிற்கிது. இது ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம கேஜ் லாக் ஆகிருக்குன்னு தட்டியெல்லாம் பார்ப்போம். ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அது ரிலீஸ் ஆகும். ஃபுல் கேஸுமே லோட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் போய் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆர்பிஎம் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்கும் அதோட ஸ்பீடு, கம்ப்ரஸர் ஸ்பீடு.
ஓகே, ஸ்டார்ட் ஆகி நம்ம ஓடிக்கிட்டு இருக்குது. ரிட்டர்ன்லாம் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா மாட்டும் போது இன்வெர்ட்ரு ஏசிக்கெல்லாம் கம்பல்சரி எர்த்து கொடுத்துருங்க. ஒயரிங் பண்ணும்போது வீட்லேயுமே ப்ளக் பாயிண்டில் வந்து எர்த்து வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுது கேஜு. பாருங்க, பார்த்தீங்கன்னா ரிட்டன் நல்லா இருக்குது. ஃபேன் ஸ்பீடு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஓஸை வந்து கழட்டி விட்ருவோம். இது கழட்டும் போது ரொம்ப குயிக்காக நம்ம வந்து இந்த ஓஸை ரிமூவ் பண்ணணும். ஏன்னா கேஸ் கொஞ்சோண்டு ரிலீஸ் ஆகும்.
துணியா இருக்கு.
பட் வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு குயிக்காக பண்ணுறோமோ அவ்வளோக்கு பண்ணணும். கொஞ்சம் துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்ருவோம். எப்போவுமே ஓஸ் கழட்டும் போது ஏசியை வந்து ஆன் பண்ணி ரன்னிங்லேயே கழட்டுங்க. அப்போ தான் ப்ரெஷர் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஏசி ஆன் பண்ணாமல் கழட்டினீங்கன்னா ப்ரெஷர் கூட இருக்கும். சில இது ஐஸ் ஃபார்ம் ஆகி கையில் அடிக்கிறதுக்கு கையில் பட்டுரும். அதனால் வந்து கொஞ்சம் இது வந்து கவனமாக தான் செய்யணும். ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. கவர்லாம் போட்டு லாக் பண்ணிடுவோம். ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஓகே நண்பர்களே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.